yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. தனது அரசியல் கணக்கை தொடங்கி இருக்கிறார் நடிகர் vijay. நடிகர் vijay இல்லை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். இதற்கு முன்பு அறிக்கை விட்டிருக்கலாம் அல்லது சம்பந்தப்பட்ட ஸ்பாட்ல வந்து பேசியிருக்கலாம். ஆனால் மேடையில் முதல் முறையாக அரசியல் கட்சி துவங்கி மேடையில் முதல் முறையாக அரசியல்வாதிகள் பற்றி, அரசு நிர்வாகம் பற்றி, இங்கு நிலவும் அரசியல் சூழல்கள் பற்றி மிகவும் தெளிவாக, துணிச்சலாக, தைரியமாக, நேர்த்தியாக தனது பேச்சை வெளிப்படுத்தியிருக்கிறார் தவெக தலைவர் நடிகர் vijay. ஏற்கனவே அறிவித்திருந்தபடி பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்வு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழா, அதாவது பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கும் விழா வந்து இன்றைக்கு காலையில் நடந்தது, சற்று நேரத்துக்கு முன்பு. அந்த மேடையில தான் முதல்ல தனது பேச்சை துவங்கி பிறகுதான் அந்த விருது கொடுத்துட்டு வராரு. ஆனால் தனது பேச்சில் நீண்ட நேரமாக எடுத்துக்கொள்ளாமல் சுருக்கமாக பேசினாலும் அதில் அவ்வளவு ஒரு காரசாரமான, அடர்த்தியான, அர்த்த புஷ்டியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் நடிகர் vijay. மிக குறிப்பாக தமிழக அரசியல் சூழ்நிலை, தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், போதை பழக்கம், மாணவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எடுத்து அடுத்தடுத்து அடுக்கடுக்காக அழகாக தனது கருத்தை முன்வைத்துள்ளார். குறிப்பாக மாணவர்கள் வந்து பேப்பர் படிக்கிற பழக்கம் அல்லது செய்திகளை, காணொளிகளை கேட்கும் வழக்கம் வைத்துக்கொள்ளணும். ஏன்னா அப்பதான் வந்து எது நல்ல கருத்து எது கெட்ட கருத்து அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன்னா இங்கே வந்து ஒரு பேப்பரில் வந்து ஒரு நாளிதழில் முதல் பக்கம் பெருசாக வர நியூஸ் இன்னொரு நாளிதழில் கடைசி பக்கம் கூட வராது. நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்கும்போது படிக்கும்போது தான் எந்த கருத்து சரி எந்த கருத்து கெட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் அலசி ஆராயும் பட்சத்தில் தான் உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியும். அரசியலில் நல்ல தலைவர்களை தேர்வு செய்தால் மட்டும்தான் இங்கு நல்ல ஆட்சி வரும், நல்ல ஒரு சமூக மாற்றம் வரும் என்பது போன்ற கருத்துக்களை அடுக்கியிருக்கிறார். அப்படி பேசிக்கொண்டிருக்கும்போது இங்கு செய்தி என்பது வேறு, கருத்து என்பது வேறு அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். என்னன்னா ஒவ்வொரு ஊடகத்துக்கும் ஒவ்வொரு பாலிசி இருக்குது, அதுக்கு தகுந்தா போல செய்திகளை மாற்றி வடிவமைத்துக் கொள்கிறார்கள் என்பது அந்த பேச்சின் உள்ளடக்கமாக நான் பார்க்கிறேன்.
கிட்டத்தட்ட நானும் ஒரு பத்திரிகையாளன் என்ற முறையில் அவருடைய கருத்தை சரி என பார்க்கிறேன், வரவேற்கிறேன். சமூகத்தின் நான்காம் தூண் என்கின்ற இந்த பத்திரிகை துறை அப்படித்தான் ஒரு ஒரு சீர்கெட்ட நிலையில் நிற்கிறது. இந்த நேரத்தில் விஜய் சொன்ன அந்த கருத்தை அப்படியே நாம் வந்து வரவேற்கலாம். அதே சமயம் அவருடைய அரசியல் கணக்கை தொடங்குவதற்காக, அவருடைய அரசியல் லாபத்திற்காகவும் இந்த கருத்தை முன்வைத்திருக்கலாம் என்பது என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைக்கு அந்த விருதுகள் பெறுகின்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது வாக்களிக்கும் உரிமையை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆக இதையெல்லாம் கணக்கில் வைத்து மிக நுணுக்கமாக, மிக முக்கியமாக மாணவர்களை, ஸ்டூடெண்ட்டை வந்து டார்கெட் பண்றாரு. அதில் என்ன மிக முக்கியமாக பார்க்கணும்னா இந்த போதை பொருள். இது தமிழகத்தில் வந்து போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகரிச்சுட்டு, இது வந்து ஒரு தகப்பனா, ஒரு அரசியல் கட்சி தலைவனா வந்து இது எனக்கு அச்சமூட்டுது அப்படிங்கிற கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. நான் இப்போ நடந்து முடிந்த கள்ளக்குறிச்சி சம்பவமே இதுக்கு வந்து பெரிய உதாரணம். ரெண்டாவது, நிறைய பள்ளி கல்லூரிகளில் மாணவர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் நிறைய செய்திகளும் இருக்குது. நிறைய நிறைய செய்திகளும் மறைக்கப்படுவதும் இருக்குது. அந்த மாதிரி சூழலில் விஜய் வந்து இந்த கருத்துக்களை தைரியமாக சுட்டி காட்டியதும், அதே சமயத்தில் மாணவர்கள் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் உருவாக்கிக்கணும், நல்ல நண்பர்களை வந்து நீங்கள் தேடிக்கணும். அந்த நண்பர்கள் வந்து ஒரு நண்பன் வந்து மோசமான பாதைக்கு திரும்பினா கைவிட்டக்கூடாது, நல்ல பாதைக்கு கொண்டு வரணும், இப்படி போன்ற கருத்துக்களை எல்லாம் பேசியிருப்பது வரவேற்கத்தக்கதாகும். வழக்கமாக அரசியல் கட்சியோட தலைவரோட பேச்செல்லாம் ஒரு ஒரு அடுக்குமொழி நிறைந்ததா, அல்லது வீரவசனம் பேசுவதா, அல்லது கவர்ந்து இழுக்கக்கூடியதா இருக்கும். ஆனால் இதை எல்லாமே இந்த செயற்கை முலாம் எதுவுமே பூசாமல் விஜயோட பேச்சு வந்து ரொம்ப எளிமையா, இனிமையா, அடர்த்தியா, நுட்பமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். முக்கியமா மாணவர்கள் வந்து இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியில வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியை எடுத்துக்க வச்சது வந்து மிக பாராட்ட வேண்டியது. இந்த மேடையில வந்து விஜயோட தோற்றமும் இந்த இன்னைக்கு வந்து வேற மாதிரி இருந்தது. ஏன்னா சமீப காலமா அவருடைய அந்த படத்துக்காக, கோட் படத்துக்காக வைக்கப்பட்ட ஹேர் ஸ்டைல், ரெண்டாவது அதுக்கு முன்பே கோட் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஹேர் ஸ்டைலில் வேற மாதிரி இருந்தது. இன்னைக்கு மேடையில வந்து விஜய் வந்து அதெல்லாம் ஒரு ஹீட் போட்டு மல்ல மலிச்சு சீவி ஒரு ஒரு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஆக சிங்கம் களம் இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு பேச்சை வந்து இன்னைக்கு விஜய் வந்து கொடுத்துருக்காரு. இது கண்டிப்பாக ஒரு நிறைய வந்து ஒரு ஒரு பரவலாக வந்து பேசப்படும், பரவலாக பார்க்கப்படும். அரசியல் தலைவர் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க விஜயை. இன்னைக்கு விஜய் பேசின அந்த அதே டைம்ல வந்து தமிழக சட்டசபையில வந்து நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம், நீட் தேர்வு குறித்த பேச்சை வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருந்தார். இது திட்டமிட்டு நடந்ததா கூட இருக்கலாம். ஆனால் இந்த சட்டசபையில் நடந்த அந்த பேச்சும் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட தீர்மானமும் மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதே சமயம் விஜயுடைய பேச்சும் மாணவர்கள் நலன் குறித்த அந்த அக்கறையும் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட வேண்டும். இனி அரசியலில் விஜயோட அடுத்தடுத்த அடிகள் என்ன என்பதை தமிழகமே உற்று கவனிக்க தொடங்கியிருக்கிறது. இன்னைக்கு vijay பேசிய பேச்சை நமது சேனல் சார்பாக வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.